ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. நான் இப்போ சொல்ல போகிற உண்மை சம்பவம் அரக்கோணம் ப என்ற நகரத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். அங்கு நடுத்தர மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு தெருவில் நிகழ்ந்த ஆண்டு அடுத்தடுத்து நிகழ்ந்த அமானுஷ்ய சம்பவங்களால் அந்த தெருவில் வசிக்கிறவங்க அத்தனை பேரும் பீதி அடைஞ்சாங்க. அது என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பிட்ட அந்த தெருவில் ரெண்டு பக்கமும் நடுத்தர மக்கள் தான் வசித்தாங்க. பல்வேறு தொழில் செய்கிறவங்க, பல்வேறு வேலைகளை செய்கிறவங்க அந்த தெருவில் உள்ளவங்க. அந்த தெருவில் இருக்கிறவங்க ஜாதி மதமெல்லாம் இல்லாமல் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் நட்பு ம முறையில் சகோதர ம சகோதரத்துவ முறையில் மனப்பான்மையோடு பழகி வந்தாங்க. அந்த தெருவில் திடீரென்று வினோத சம்பவங்கள் நன் தொடர்ந்து ந நிகழ ஆரம்பித்தது. ஒரு நாள் அந்த தெருவில் வசிக்கிற குமரவேல் என்ற ஒரு வீட்டில் தான் இந்த சம்பவம் ஆரம்பமாச்சு. என்ன நடந்ததுன்னா, நள்ளிரவு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. வீட்டிலேருந்து வீட்டு மேலே சரமாரியாக கற்கள் வந்து விழ ஆரம்பிச்சிது. டப்பு டப்பு டப்புன்னு விழுது. இதனால் ஓட்டு வீடு அது, ஓடுகளெல்லாம் நொறுங்கி போச்சு. ஆனால் சத்தம் கேட்டு எழுந்து குமரவேலு வெளியில் ஓடி வர்றாரு. அவர் மனைவி குழந்தைகள் எல்லாருமே வந்துட்டாங்க பயந்து போய். வெளியில் வந்து பார்க்கும்போது அவங்க மேலே கல் விழணும் இல்லையா, டக்குன்னு மழை பெஞ்சு நின்ன மாதிரி கற்கள் விழறது நின்று போச்சு. பயத்தில் குமரவேல் குடும்பத்தினர் சத்தம் போடுறதை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வெளியில் ஓடி வந்துட்டாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னாங்க. கற்கள் வீட்டுக்கு வந்து விழுந்த விஷயத்தை சொல்லவும் அதை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. இதை பண்ணவங்க யாருன்னு புரியலையே, ஒருவேளை குமரவேலுக்கு வேண்டாதவங்க யாராவது இருந்து இப்படி செய்திருக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அடுத்த நாள் இரவு அதே தெருவில் இருக்கிற வேறு ரெண்டு வீடுகளில் இதே மாதிரி கற்கள் தொடர்ச்சியாக விழ வந்து விழ ஆரம்பிச்சது. அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அலறி அடிச்சுக்கிட்டு வெளியே வந்தாங்க. வெளியில் வந்துட்டாங்கன்னா கற்கள் விழுறது நின்று போச்சு. முதல் நாள் ஒரு வீடு, ரெண்டாவது நாள் ரெண்டு வீடு, அப்படின்னு விழுந்த கற்கள் மூன்றாவது நாள் அஞ்சு வீட்டில் விழுந்த ஆரம்பிச்சுது. இதனால் தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. விரைவில் வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி எல்லாரும் ஒரு மீட்டிங் போடுறாங்க. கூட்டம் போட்டு அதை வந்து இந்த கல் விழுறதை பற்றி விவாதம் பண்ணுறாங்க. நம்ம தெருவில் உள்ளவங்களை பயமுறுத்துறதுக்காகவே வேணும்னே யாரோ சிலர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறாங்க. இனியும் இது தொடர்ந்தால் நம்ம இரவில் தெருவில் கண்காணிக்க ஒரு குழுவை ஏற்பாடு பண்ணணும், அமைச்சிக்கணும், அல்லது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வீடுகளில் கற்கள் விழறது நின்று போச்சு. தெருவில் இருக்கிறவங்க நிம்மதி அடைஞ்சாங்க. ஆனால் வேற ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிச்சுது. தெருவில் இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா உறங்கிட்டு இருந்தபோது இரவு பன்னெண்டு மணிக்கு கடந்த நிலையில் ஒரு வீட்டில் இருந்த எலக்ட்ரிக் மெயின் சுவிட்ச் பாக்ஸ் போர்டு அப்படியே திடீர்னு வெடித்து நெருப்பு பிடிச்சி எரிய ஆரம்பிச்சுது. ஒயரெல்லாம் கருகிற வாடை வருது. கரண்ட் நின்று போச்சு. இதனால் பயந்து போய் வெளியில் ஓடி வர்றாங்க அந்த வீட்டில் தூங்கிட்டு இருந்தவங்க. அது மட்டும் இல்லை, அடுத்தடுத்த வீடுகள்லேயும் சுமார் அந்த தெருவில் ஒரு இருபதுக்கு மேற்பட்ட வீடுகள்லேயும் மெயின் சுவிட்சு பாக்ஸு போர்டு எல்லாமே வெடித்து நெருப்பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. ஒரே நேரத்தில் இத்தனை வீடுகளில் நிகழ்ந்ததுனால மறுநாள் இபிலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்து பார்க்குறாங்க. அதாவது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஹை வோல்டேஜ் வந்துருக்கு, அதனால தான் பாக்ஸ் எல்லாம் வெடிக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இபிக்காரரு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஹை வோல்டேஜ் எல்லாம் வரல, நார்மலாக தான் இருக்குது, இரநூத்தி நாற்பது வோல்ட்டை விட குறைவாக தான் வருது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் எதனால் இப்படி ஒன்று இருபதுக்கு மேற்பட்ட வீடுகளில் வெடிச்சுது நெருப்பு பிடிச்சதுன்னு தெரியலையே அப்படின்னு அவங்களும் தலை பிச்சுக்கிறாங்க. இதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கும் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே செலவாச்சு. பிரச்சனை இதோட முடியலைங்க. அடுத்த நாள் அந்த தெருவில் இருக்கிறவங்கள பல பேருக்கு ஒரு புது வகையான காய்ச்சல் பரவிச்சு. அந்த தெருவில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த காய்ச்சல் வந்தது. சிறப்பு மருத்துவ குழு சிகிச்சை அளிச்சது. நான்கு நாட்கள் வினோத காய்ச்சலில் அந்த தெருவில் இருக்கிறவங்க பலர் பாதிக்கப்பட்டாங்க. இப்படி அந்த தெருவில் உள்ளவங்க மட்டுமே பாதிக்கப்படுறதுனால பார்த்து அந்த தெருவில் உள்ள ஒரு பெரியவர் வந்து நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இது ஏதோ அமானுஷ்ய விஷயம் மாதிரி தெரியுது, சம்மந்தப்பட்டவங்களை பார்த்து தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் அந்த தெருவில் இருக்கிறவங்களில் முக்கியமான ஒருத்தர் எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நேரில் சென்னைக்கு வந்தாங்க.
அந்த தெருவில் நடந்த சம்பவங்களெல்லாம் சொன்னார் விவரமாக. அவரை நான் சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். சித்தர் ஆரம்பித்தார், பேச ஆரம்பிக்கிறார். மகனே, என்ன விஷயமா வந்திருக்க அப்படின்னார். அதுக்கு அவர் சொன்னார், எங்கள் தெருவில் இந்த மாதிரி யாருமே தூங்க முடியலைங்க, ஒரே பயமாக இருக்குது, ஏதேதோ நடக்குது அப்படின்னார். ஒரு அப்பாவி பெண்ணுக்கு நடந்த போது எல்லாரும் சும்மா தானே இருந்தீங்க அப்படின்னார் சித்தர். அதுக்கப்புறம் அவருக்கு புரியல, நாங்கள் என்னங்க பண்ணோம் அப்பாவி பொண்ணுன்றீங்க அப்படின்னார். நல்லா யோசனை பண்ணிப்பார், உனக்கே புரியும் அப்படின்னார். அவருக்கு புரியல. அதுக்கப்புறம் சொன்னார், செண்பகம்னு ஒரு பெண் வாழ்ந்தால ஞாபகம் இருக்கானும் போது தான் அவருக்கு ஞாபகம் வந்தது. ஆமாங்க ஆமாங்க ஞாபகம் வருதுங்க அப்படின்னார். அந்த பெண் தான்ப்பா பழி வாங்குறா, ஆக்ரோஷமாக இருக்குது அந்த ஆத்மா அப்படின்னாரு. அது என்ன நடந்ததுன்னா, அவள் ஒரு அனாதை பெண். அனாதைன்னா அப்பா அம்மா இல்லை, இறந்துட்டாங்க. ஒரே உறவு அத்தை, அப்பாவுடைய சகோதரி. அதனால் வந்து அவ வேறு வழி இல்லாமல் அடைக்கலம் தேடி அந்த அத்தை வீட்டுக்கு வந்துட்டார். அத்தைக்கு வந்து நல்ல ஒரு க சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக உபயோகமானான். அந்த வகையில் ஓடா தேஞ்சி உழைச்சி அந்த வீட்டிலே வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அவங்க கொடுக்குற சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா. அது வந்து பத்தாவது வரலும் தான் படிச்சிருந்தா. மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்ட போது அத்தை தடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அத்தை பண்ண காரியம்தான் ரொம்ப ஹைலைட்டு. ஒரு அறுபது வயசு பணக்கார கிழவருக்கு க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. எடுக்கிறாங்க. இது கேள்விப்பட்ட உடனே வந்து செண்பகத்துக்கு பகீர்னு ஆயிடுச்சு. வேணாம் அத்தை, நான் வந்து உங்கள் கூடவே இருந்துடுறேன், எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னாங்க. அப்படின்னு அழறா. ஆனால் அத்தைக்கு வந்து அந்த கிழவர் வந்து ட பணம் கொடுத்து க கல்யாணம் பண்ணிக்கிறார். அதாவது அத்தைக்கு இதனால் பணம் ல லட்சக்கணக்கில் வருமானம் வரும்போது அந்த அம்மா எப்படி தடுப்பாங்க அந்த கல்யாணத்தை? அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் நீ கட்டிக்கிட்டு தான் ஆகணும்னு கடுமையாக பேசுகிறாங்க. உன் நல்லதுக்கு தான் நான் ஏற்பாடு பண்ணுறேன்டி, உனக்கு குறை இல்லாமல் வாழலாம், பணக்கார இடம் அப்படின்றாங்க. அந்த தெருவில் இருக்கிற பலர்கிட்டையும் போய் இது அநியாயத்தை கேட்க மாட்டிங்களா, நியாயம் கேட்டா. ஆனால் அவளுக்காக யாரும் உதவ முன் வரல. உங்கள் யாருக்கும் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு அழுது புலம்புனா. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டா, ஒரு நாள் வந்து கெரசின் வீட்டில் வச்சுருந்த கெரசின் எடுத்துக்கிட்டு வந்து ரோட்டில் நின்று, உங்களெல்லாம் சும்மா விடமாட்டேன் நான் அப்படின்னு சொல்லி தலையிலேருந்து ஊற்றிக்கிட்டு நெருப்பு வச்சுக்கிட்டா. அப்படியே அலறி சுற்றி சுற்றி வந்து மயக்கமாகி விழுந்து எரிஞ்சு பிணமாயிட்டா. அந்த ஆத்மா தான் ஆக்ரோஷமாக உங்களெல்லாம் பழி வாங்குது அப்படின்னார் சித்தர். அதுக்கப்புறம் தான் அவர் சொன்னார், ஆமாங்க நான் நானும் இருந்தேங்க அந்த நேரம்.
இது உங்கள் குடும்பத்து பிரச்சனைமா, நாங்கள் எப்படி சொல்கிறது, தலையிடுறது அப்படின்னு கேட்டேன். நான் தான் கேட்டேன் அப்படின்னார் அந்த வந்திருந்தவர். ஏன் வந்து கேட்டிங்கன்னா, அந்த அத்தை மகா வாயாடி, அந்த அம்மாக்கிட்ட வந்து யாரும் வாய் கொடுத்து மீள முடியாது, அதுக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து தலையிடலை. அதே மாதிரி தான் எல்லாருமே ஒரே மனோநிலையில் இருந்தோம். அதுதான் இவ்வளோ பெரிய தப்புன்னு புரியுது இப்போது அப்படின்னு வருத்தப்பட்டார். ஒரு அனாதை பெண்ணுக்கு அபா அபாயம் நடக்கும்போது நீங்கள்லாம் தட்டி கேட்க மாட்டீங்களா? ஒரு தட்டி கேட்கறதுன்றது ஒரு வாய் வார்த்தையில் கூட பேசியிருக்கலாமே அப்படின்னு சித்தர் ஐயா சண்டை போட்டார். அதுக்கப்புறம் வந்து அவர் அமைதியாயிட்டார். மன்னிச்சுக்கோங்க, எங்களை காப்பாற்றுங்க இதுலேருந்து அப்படின்னாரு. அவருக்கு உரிய பரிகாரங்களெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக அந்த பாதிப்பு நீங்கிடுச்சு. எங்களுடைய ஆவி உலக ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நாங்கள் அடைந்து வரும் அனுபவங்கள் பல பல. அதில் முக்கியமான மறக்க முடியாத அனுபவமாக இது இருந்தது. அதனால தான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்து உரைக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா, என்னுடைய பேர் பிரகாஷ். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு சில யூடியூப் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். உங்கள் வீடியோவும் நான் ரொம்ப ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். கர்மாவை குறைக்கணும்னா கடவுளுக்கு சிவபெருமானை இல்லை முருகப்பெருமானை கும்பிட்டுட்டே இருந்தால் அதோட சக்தி வந்து நம்மளுடைய கர்மாலாம் ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்கும், பிரச்சனையெல்லாம் சீக்கிரமாக வந்துட்டுருக்கும் அப்படின்றாங்க. அது எனக்கு ஒன்றுமே புரியலை. இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழ்ந்துட்டு இருந்தால் போன பிரியோட கர்மா குறையிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குமாய்யா? ஏதோ தெரியல. உங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கேன், கொஞ்சம் முடிஞ்சால் சொல்லுங்கய்யா. நன்றி.
அதாவது நம்ம செய்த பாவத்தினுடைய விளைவு கர்மாவாக வருது. பாவம் புண்ணியம் ரெண்டுமே கலந்து வருது. அதற்கேற்ற மாதிரி வாழ்க்கையில் நல்லது கெட்டது நிகழ்கிறது. முற்பிறவியில் நம்ம செய்தது நாம் தான் அனுபவிக்கிறோம். தீதும் நன்றும் பிறன் தர வாரான்னு சொல்லப்பட்டது இதனால தான். எப்பேற்பட்ட பரிகாரம் பண்ணாலும் சரி, எந்த சாமியை கும்பிட்டாலும் சரி, கர்மாவுடைய பலம் குறையுமே தவிர கர்மா நீங்கவே நீங்காது. அதை நம்ம அனுபவித்து தான் கழிக்கணும். அதனால தான் சொல்கிறேன் நான், சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கர்மா சேராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருக்கிற குறை காலம் வந்து நல்லபடியாக வாழ்ந்தீங்கன்னா அடுத்த பிறவியில் இருக்கிறது நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறது இதனால தான்.
அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த அடிப்படை கருத்து. வாழ்கின்ற காலத்தில் நல்லதே செய்ய முடியலனாலும் யாருக்கும் நம்மளால் பாரம் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் வாழ்ந்தாவே போகிறோம். அதுவே பெரிய உபாயம் கர்மா சேராமல் இருக்கிறதுக்கு. இந்த அடிப்படையை தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்திக்கிட்டு வர்றேன். மற்றவங்க சொல்கிறது எனக்கு தெரியாது, ஆனால் என்னுடைய தீர்மானமான அபிப்பிராயம் என்னன்னா, கர்மா வந்து நமக்கு உண்டானது நம்ம அனுபவித்து தான் கழிக்கணும். வேறு பரிகாரங்கள் மூலமாக கர்மாவை நீக்க முடியாது. தெய்வ பலம் வந்து தெய்வ ப பரிகாரம், தெய்வ பக்தி வந்து அதை குறைக்கும். ஒரு உதாரணமாக அடிபட்டு சாகணும்னு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. பலமாக அடிபட வேண்டியது கொஞ்சம் சாதாரண அடியாக படும், ஆனால் அடிபடுறது நிச்சயம். இந்த அடிப்படை தான் கர்மாவுக்கு.
ஐயா வணக்கம் ஐயா. திண்டுக்கல்லேருந்து ஜானகி பேசுகிறேங்க ஐயா. ஐயா ஒரு சின்ன விண்ணப்பம். அந்த இந்த இது காலாணி பிரச்சனைக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு மருந்து ஏதாவது சொல்கிறீங்களா ஐயா வீடியோவில்?
உங்களுக்காக சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டோம்மா, அவர் சொன்ன பதில் என்னன்னா, மருதாணி இலைகளோட மஞ்சள் தூள் சேர்த்து அரைச்சி தினமும் வந்து கால் ஆணியில் வந்து பூசி பற்றுட்டு ஒரு துணியை சுற்றிக்க சொல்கிறாரு. காலையில் சுத்தம் பண்ண சொல்கிறாரு. தினமும் செய்து வந்தால் ஆணி பிரச்சனையிலேருந்து விடுபடலாம்னு சொல்லியிருக்காரு. செய்து பாருங்க.
ஐயா வணக்கம். நான் திருச்சியிலேருந்து குணா. ஐயா, இந்த மறுபிறப்பு இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் பிறக்கிறோம், இறக்குறோம், அவங்கெல்லாம் நம்மளோட ரிலேஷனாக இருக்கும். திரும்ப மறுபடியும் இன்னொரு மறுபிறப்புக்கு மறுபிறப்புக்குன்னு அப்படியே போகும்போது ஒரு குறிப்பிட்ட கவுண்ட்டு ரெண்டு மூணு தடவை போகிறோன்னு வச்சுங்க, அப்போ எல்லாருமே நம்ம ரிலேஷன் தான் நம்ம மைண்டில் இருக்குமா? அந்த ஆவிக்கு ஆவியும் மைண்டில் எல்லாருமே நம்ம ரிலேஷன் தான் அப்படிங்கிறது மைண்டில் இருக்குமா என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் ஐயா.
மறுபிறப்பு அப்படின்றது எல்லாருக்கும் உள்ளது தான். அதாவது நம்மளை தேடி வர்றவங்க பல பேர் வந்து கேட்பாங்க, நான் இந்த பிறவியின் நோக்கம் என்ன அப்படின்னு. முற்பிறவியில் செய்த நன்மை தீமைகளை அனுபவித்து கழிப்பதற்காகவே இந்த பிறவி கொடுக்கப்பட்டுள்ளது, இந்த வாழ்க்கை புதிய வாழ்க்கையும் புதிய உடலும் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லுவார். இதே கருத்தை நான் வந்து பல கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். ஆக நமக்கு மறுபிறவின்றது நிச்சயமான உண்மை, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நம்ம யாரும் மகான்கள் அல்ல, மறு பிறவி இல்லாத நிலைக்கு போகிறவங்க இல்லை. எல்லாருமே மீண்டும் மீண்டும் பிறக்கிறவங்களாக தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு பிறவியை முடிச்சிட்டு நல்ல புண்ணிய லோகம் போகக்கூடிய ஆவிகளாக இருந்தால் அதுக்கு பழைய பிறவியில் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நினைவுக்கு வரும். யார் வந்து ஒரு பிறவியில் நமக்கு தாயாக இருந்தவங்க இந்த பிறவியில் நமக்கு தந்தை தங்கையாக இருக்கு வாழ்ந்திருக்கலாம். இப்படி மாறி மாறி வரும் உறவு முறைகள். அதே குடும்பத்தில் பிறந்தால் மட்டுமே அந்த மாதிரி வரும். உதாரணம் ஒன்று சொல்கிறேன்.
அதாவது ஒரு ப மகனை இழந்த தாய் வந்து கேட்பாங்க. பல பேர் விபத்தில் மகனை பறி கொடுத்தவங்க வந்து அழுதுட்டு என் மகன் மீண்டும் என் குடும்பத்துக்கே வந்து பிறக்கணும் அப்படின்வாங்க. சிலருக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுவார், சிலருக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்வார். அவங்களுக்கே பிறக்கிறதுக்கு ரொம்ப குறவு, ஏன்னா வயசு கிடையாது, உடல் தகுதி இருக்காது அவங்களுக்கு. அதனால் உன்னுடைய குழந்தைகளை நினச்சிக்கோ அப்படின்வார். அந்த குழந்தைகளில் ஒருத்தர் குறிப்பிட்டு இவருக்கு வருவார், அந்த பிறவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்வார். அப்போ வந்து அந்த குழந்தைக்கு வரும்போது என்ன ஆகுது, அண்ணனாக இருந்தவர் வந்து இப்போ மகனாகிறார். இந்த மாதிரி உறவு முறைகள் மாறும், ஆனால் உடல் மட்டும் வேறு மாறுபடும், வேறு வேறு உடல்கள், ஆனால் ஆத்மா அதே ஆத்மா தான். அது பிறவி முடிச்சிட்டு போகும்போது அந்த ஞாபகம் இருக்கும். ஆன்மா நிலையில் பிறவிக்கு வந்துட்ட பிறகு எல்லாமே மறந்து போயிடும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.